இங்கே பார்த்தா தான் கொஞ்சம் லேசா சின்னதா ஒரு மாதிரியா இருக்குது. ஒரு காலத்துல ஆசிரியரை பார்த்து மாணவர்கள் பயப்படுவாங்க. இன்னைக்கு மாணவர்களை பார்த்து ஆசிரியர்கள் பயப்பட வேண்டிய ஒரு காலமா போச்சு. ஏன் ஏன் பயப்படுறாங்க? ஏன் பயப்படுறாங்கன்னா, இன்றைய மாணவ செல்வங்கள் ஆசிரியர்களை விடவும் புத்திசாலிகளாக இருக்கிறாங்க. அதனாலதான் பயப்படுறாங்க. நீங்க நம்ப மாட்டீங்க, சமீபமா ஒரு பள்ளிக்கூடத்து இலக்கிய மன்ற விழாவுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. பள்ளி பேர் கூட வேண்டாம். அப்ப ஐபிஎல் மேட்ச் அன்னைக்கு நடந்துக்கிருந்துச்சு, இறுதி மேட்ச் நடந்துக்கிருந்துச்சு. அப்ப அந்த அன்றைக்கு பேசினேன். அப்ப பேசக்கூடிய வாய்ப்பு வந்ததுல கேட்டேன், தம்பி உனக்கு இந்த கிரிக்கெட் மேட்ச் பிடிக்குமா? எல்லாம் பிடிக்கும்னு சொன்னாங்க. இந்த கிரிக்கெட்ல யாருடைய ஆட்டம்டா உனக்கு பிடிக்கும் அப்படின்னு கேட்டேன். ஒருத்தன் டோனின்னா, ஒருத்தன் கோலின்னா, ஒருத்தன் ரோஹித் சர்மான்னா, ஆள் ஆளுக்கு ஒருத்தன் சொன்னான். ஒரு பையன் எந்திரிச்சு, சார் நான் சொல்லவா அப்படின்னு கேட்டான். சொல்றா தம்பி அப்படின்னு. எனக்கு யாருடைய ஆட்டம் பிடிக்கும் தெரியுமா சார்? அந்த சைடுல நாலு குட்டப்பாவோட போட்டுட்டு ஆடுவாங்க பாத்தீங்களா? ஒரு காலத்துல ஆசிரியர்கிட்ட மாணவர்கள் இப்படி ஒரு பதில் சொல்றதுக்கு அச்சப்படுவாங்க இல்லைங்களா? அவன் சர்வசாதாரணமா எந்திரிச்சு நின்னு பேசுறான். பேசுறான்னா அந்த அந்த தைரியத்தை நம்ம பாராட்டணும். அதை விட எனக்கு ஒரு பெரிய அனுபவம், வாய்மை என்றால் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி. வாய்மைனா என்னது? உண்மை அப்படின்னா ரெண்டு மார்க் போட போறோம். வாய்மைனா உண்மை. அவன் எழுதி வச்சிருக்கிறான், வாய்மை என்றால் லிப்ஸ்டிக். இப்படி அவ்வை பாட்டி அன்னைக்கே பாட்டி சொல்லுவாளே, கருங்காலி கட்டைக்கு நானாத கோடாலி, சிறுகதலி தண்டுக்கு நானும் பெருங்கானில் காரருமை மேய்க்கின்ற காளையிடம் நான் தோற்றது ஈரிரவு துஞ்சாதி என் கண்ணன் சொல்லுவாளாம் பாட்டி. அன்றைக்கே அவ்வை பாட்டிய சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்டு அலற விட்டவங்க அன்றைய மாணவர்கள்னா அப்ப இன்னைக்கு எப்படி இருப்பீங்க? அதை விட இருப்பீங்க. எனக்கு ஐயா வந்து குறித்த நேரத்துல தொடங்குனாங்க. அதே மாதிரிக்கு குறித்த நேரத்துல அவங்க நிறைவு செஞ்சிருவாங்கிறதுனால, இல்லைன்னா மைக்கை ஆஃப் பண்ணிடுவாங்கிறதுனால ஆஃப் பண்ண மாட்டாங்க. ஆஃப் பண்றதுக்குள்ள நானும் ஆஃப் ஆகிக்கிறேங்கிறதுனால ஐயா எனக்கு கொடுத்த தமிழிசை சங்கம் எனக்கு கொடுத்த தலைப்பு மண்ணும் மக்களும்ங்கிற ஒரு தலைப்பு. நம்மளுடைய மண்ணும் மக்களும் எவ்-, எவ்வளவு பெரிய பாரம்பரியமானதுங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி நம்மளுடைய தமிழ் குடின்னு சொல்லுவாங்க. அது உண்மையா? உண்மை என்று இந்த உலகுக்கு இன்னைக்கு உரக்க சொல்கிறது கீழடி. எல்லாரும் நம்ம அறிந்த செய்தி தான், அதை விட்டுறலாம். நேரத்தினால நேரத்தின் அருமை கருதி ஒரு பத்து நிமிஷத்துல நிறைவு செஞ்சுக்கிறேன்.